வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேச வேண்டும் என்று இந்த கந்தன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னிடம் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் உன் அப்பன் என்னை நீ தவிர்த்து விடாது. ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டால் போதும். சர்வ நிச்சயமாக உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் நல்லபடியாக நடத்தி முடிப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவென்று நாம் யோசிக்கும் நேரம் இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுத்து விடுகிறதல்லவா? உன்னை சுற்றிலும் எல்லா உண்மைகளையுமே இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி விடுகிறதல்லவா? கந்தனை நம்பி வருகின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சோதனைகளை சந்திப்பதாக எண்ணுகிறாயல்லவா? அப்படியானால் கந்தன் இருப்பதை உணர்வது உண்மைதானே? சோதனை வந்தவுடன் தெய்வம் நமக்கு சோதனையை தருகிறது என்பதனை நீ உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக தெய்வம் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாய். தருகின்ற சோதனைகளுக்கு காரணங்கள் உண்டு என்பதனையும் நீ புரிந்து கொண்டாய். இனி உனக்கென்று நான் என்ன நடத்துகிறேனோ அதை எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கை அடுத்த நிலையை நோக்கி உன்னை பயணிக்கச் செய்யும். ஆரம்பத்தில் சில கஷ்டங்கள் உனக்கு வந்திட்டாலும் கூட, சில வேதனைகள் உனக்கு வந்திட்டாலும் கூட, இதையெல்லாம் கடந்து உனக்கு சில நன்மைகள் நடக்க வேண்டிய காலம், எல்லாமும் உன்னை அதிசயப்படுத்த வேண்டிய நேரம். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாகவே நடந்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டிய நேரம். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு கவலையே. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை விடியலில் நான் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நான் நடத்திவிட வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வை நடத்தி கொடுக்க இந்த கந்தன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் காயங்களை கொடுக்கும் என்ற நினைப்பு வரும் பொழுது அந்த இடத்தில் நின்று இந்த வாழ்க்கையின் உனக்குரிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுவிட்டால் அது போதும். அந்த இடத்தில் நின்று உனக்கு வேண்டிய நன்மைகளை எல்லாம் என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே கிடைக்க வேண்டும். எல்லாவற்றிலுமே நாம் விரும்பியபடி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றும் நடக்கும் பொழுது இது எல்லாமும் சரியான பாதையில் உனக்கு நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் வந்தால் எதிர்த்து நில், சந்தோஷம் வந்தால் அதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொள். எதையுமே அரையும் குறையுமாக பெற நினைக்காதே. எந்த விஷயத்தையுமே அரையும் குறையுமாக என் பிள்ளை நீ விட்டுவிட எண்ணாதே. உனக்கென்று தருவது உன் வாழ்க்கைக்குரியது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென்று கிடைப்பது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை என்ற ஒன்று நல்லதை நடத்தும் காலம். இனி உனக்கான சந்தோஷங்கள் எல்லாமும் உன்னை தொடரும் காலம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி உன் முன்னால் நான் நிற்கும் இந்த தருணங்கள் உனக்கு வேண்டியதை எல்லாம் சரியாக ஏற்படுத்தி கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்து விடாது. எத்தனை காயங்கள் இந்த வாழ்க்கை சந்தித்திருந்தாலும் அத்தனை காயங்களுக்கு முடிவு உன்னுடைய வெற்றியில் நிச்சயமாக வெளிவந்து விடும். அத்தனை காயங்களுக்குமான முடிவு உன்னுடைய சந்தோஷத்தில் நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். புன்னகையோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று இந்த கந்தன் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நேற்றிரவிலிருந்தே கந்தன் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்கின்ற விஷயம், நீ முகத்தில் நிச்சயமாக புன்னகையோடு இருக்க வேண்டும் என்று. உன்னுடைய புன்னகைதான் உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்று கொடுக்கும் என்று. நீ எதையுமே இழந்துவிட நினைக்காமல், எந்த சந்தர்ப்பங்களையும் விட்டுவிட நினைக்காமல், உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் அத்தனை வெற்றிகளையும் நீ உறுதிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்குமே நாம் நினைத்து கலங்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த விஷயத்தையுமே யோசித்து நாம் வருத்தம் கொள்ள வேண்டிய கட்டாயம் கிடையாது. நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதுதான் உன்னுடைய புரிதலாக இருந்து விட்டால் அது போதும். அது ஒன்றே உன்னை வழிநடத்தும். அது ஒன்றே உன்னை வாழ வைக்கும். கந்தன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியோடு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு மனநிறைவோடு எதையும் யோசிக்க என் பிள்ளை நீ தயாராக இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை அத்தனை நம்பிக்கைகளையும் உனக்கு கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம், இந்த தருணம் இனி உனக்கானவை எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து கொடுக்கும் காலம்.
கடந்து வந்த பாதைகளை எல்லாம் என் பிள்ளை உனக்கு நேரம் இருந்தால் திரும்பிப்பார். நீ சந்தித்த காயங்கள் எல்லாமும் உனக்கு நினைவில் இருக்கும். நீ சந்தித்த சோதனைகள் அத்தனையும் உனக்கு என்னவென்று தெளிவில் இருக்கும். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக என்னவென்று உணர வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் எல்லாம் நீ எதையெல்லாம் தவற விட்டாயோ அந்த இடத்தில் கந்தன் நிற்கிறேன். தவறவிட்டது சரியானதுதான். இனிமேல் அது உனக்கு கிடைப்பதை விட கிடைக்காமல் இருப்பதே நல்லது என்று நிச்சயமாக நான் உணர்ந்து விட்டால் மீண்டும் அதை உன் கைகளில் ஒப்படைக்க மாட்டேன். அதே நேரம் இது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன் ஆனால், இது உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் ஆனால், இது உனக்கு உறுதியானது என்பதனை நான் உணர்ந்து விட்டேன் ஆனால், நிச்சயமாக அது எந்த சூழ்நிலையிலும் உன் கையை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தன் எப்பாடுபட்டாவது அதை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை சோதனைகளுக்கு பிறகும் வாழ்க்கை ஒரு விஷயத்தை உனக்கு நிலைத்திருக்க வைக்கச் செய்கிறது என்றால் அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் என்றும் என்றென்றும் நிலையானது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் அது உனக்கு உறுதியானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். களங்கமில்லாத விஷயங்களை நாம் எப்பொழுதும் நிறைவாக பெற வேண்டிய நேரம். இனி உனக்கு வேண்டியபடி அத்தனையும் நிச்சயமாக கிடைக்க வேண்டிய நேரம். எல்லாவற்றிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு வெற்றியை உறுதி செய்ய வேண்டும். உனக்கு என்னாலும் நிச்சயமாக மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட வேதனைகளிலிருந்து உனக்கு கிடைத்திட்ட நம்பிக்கையை நிச்சயமாக நீ என்னாலும் உணர்ந்திட்டால் அது போதும். இனி உனக்கு என்னவென்று நாம் யோசிக்கும் தருணம் அத்தனையும் உனக்கு மாற்றத்தை நடத்தும். அத்தனையும் உனக்கு வெளிச்சத்தை காண்பித்து கொடுக்கும். எல்லா விஷயங்களும் உன் முன்னால் நின்று உனக்கு பேரதிசயங்களை கொடுத்து உன்னை வாழ வைக்கும். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் எதுவானாலும் இனி எப்பொழுதுமே உனக்கு முன்னின்று இது அதிசயங்களை உணர்த்தி கொடுக்காமல் எங்கும் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? இன்றோடு உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். இன்றோடு உனக்கு அத்தனையும் தெளிவாகவே நடக்கும். இனி உனக்கு நான் இருப்பது என்னவென்று உணரும் நேரம் உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றோடு இந்த துன்பங்களும் சோதனைகளும் முடிந்து விட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். கந்தனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். இனி எல்லாமும் உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் எந்த தருணத்திலும் உன்னை தேடி வருவேன் என்பது உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கட்டும். கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு என் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உண்மை என்றால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றிக் கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.